அதிகாரம் 16. இஸ்ரயேலின் தொல்லை. ஆசா ஆட்சியேற்ற 36ஆம் ஆண்டில் இஸ்ரயேலின் அரசர் பாசா யூதா நாட்டை எதிர்த்து வந்தான். யூதா அரசர் ஆசாவிடம் மக்கள் போவதையும் வருவதையும் தடை செய்யுமாறு பாசா ராமாவை கட்டி எழுப்பலானான். அதனால் ஆசா ஆண்டவரின் இல்லம், அரச அரண்மனை ஆகியவற்றின் கருவூலங்களிலிருந்து பொன்னையும் வெள்ளியையும் எடுத்து தமஸ்குவில் வாழ்ந்த சிரியாவின் மன்னன் பெனதாத்துக்கு அனுப்பி, என் தந்தையும் உம் தந்தையும் செய்தது போல் நானும் நீரும் உடன்படிக்கை செய்து கொள்வோம். இதோ வெள்ளியும் பொன்னும் அனுப்பி வைக்கிறேன். இஸ்ரேலின் அரசனான பாசாவோடு உமக்கிருக்கும் உடன்படிக்கையை முறித்துவிடும். அப்போது அவன் என்னை விட்டு அகன்று போவான் என்று சொல்லச் சொன்னான். அரசர் ஆசாவுக்கு பெனதாது இணங்கி தன் படைத்தலைவர்களை இஸ்ரேலின் நகர்களுக்கு எதிராக அனுப்பினான். அவர்கள் ஈயோன், தான், ஆபேல் மயிம் ஆகியவற்றையும் நப்தலி நகர்களின் அனைத்து பண்டசாலைகளையும் கைப்பற்றினார்கள். இதை கேள்வியுற்ற பாசா ராமாவை கட்டுவதை கைவிட்டு விட்டான். அரசர் ஆசா யூதா மக்கள் யாவரையும் ஒன்று திரட்டி ராமாவை கட்டுவதற்காக பாசா தயாரித்து வைத்திருந்த கற்களையும் மரங்களையும் எடுத்து வந்து கேபாவையும் மிஸ்பாவையும் கட்டி எழுப்பினான். திருக்காட்சியாளர் அனானி. அக்காலத்தில் திருக்காட்சியாளர் அனானி யூத அரசனான ஆசாவிடம் வந்து அவனிடம், உம் கடவுளாகிய ஆண்டவரை நீர் நம்பாமல் சிரியாவின் மன்னனை நம்பியதால் அவனது படை உமது கையினின்று நழுவி போயிற்று. எத்தியோப்பியருக்கும் லிபியருக்கும் மிகுதியான தேர்களும் குதிரை வீரர்களும் அடங்கிய பெரும்படை இருக்கவில்லையா? அப்படியிருந்தும் நீர் ஆண்டவர் மேல் நம்பிக்கை கொண்டிருந்ததால் அவர் அவர்களை உமது கையில் ஒப்படைத்தார். உலகம் அனைத்தையும் ஆண்டவரின் கண்கள் சுழன்று பார்க்கின்றன. அவர் தம்மை முழு மனத்துடன் நம்பும் அனைவருக்கும் ஆற்றல் அளிக்கிறார். நீரோ இதன் மட்டில் மதியீனமாய் நடந்து கொண்டீர். எனவே இன்று முதல் நீர் போர்களை சந்திக்க வேண்டும் என்றார். இதை கேட்ட ஆசா திருக்காட்சியாளர் மேல் கடுஞ்சினமுற்றான். அவன் எவ்வளவு எரிச்சலுற்றான் என்றால் அவரை சிறையிலிட்டதோடு மக்களுள் சிலரையும் கொடுமைப்படுத்தினான்.
ஆசாவின் இறப்பு. ஆசாவின் செயல்கள் தொடக்கம் முதல் இறுதி வரை யூதா இஸ்ரயேல் அரசர்களின் குறிப்பேட்டில் எழுதப்பட்டுள்ளன. ஆசாவினது ஆட்சியின் 39ஆம் ஆண்டில் அவனுக்கு கால்களில் ஒரு கொடிய நோய் ஏற்பட்டது. ஆனாலும் அவன் ஆண்டவரை நாடாது மருத்துவர்களையே நம்பினான். அவன் தன் ஆட்சியின் 41ஆம் ஆண்டில் இறந்து தன் மூதாதையரோடு துயில் கொண்டான். கை தேர்ந்தோர் தயாரித்த நறுமணப் பொருட்களும் மூலிகை தைலங்களும் செறிந்த பாடையின் மேல் அவனது சடலத்தை கிடத்தி தாவீதின் நகரில் ஆசா தனக்கென வெட்டிய கல்லறையில் அடக்கம் செய்தனர். மேலும் அவனுக்கு அஞ்சலியாக மாபெரும் நெருப்பு வளர்த்தனர்.